Hey hello guys, welcome back to our channel. Diya பாருங்க எங்க வந்துட்டா. தியாவோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்கெல்லாம் இல்லை. இந்த மாதம் வந்து ஆடி மாதம். அது ஐ மீன் வந்து இங்கே வந்து தீயான்னு சொல்லுவாங்க. அந்த மாதத்தில் வந்து எல்லா பொண்ணுங்களுமே டெய்லி ஈவினிங் வந்து டான்ஸ் ஆடுவாங்க, பாட்டு பாடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும், ஜாலியாக இருக்கும். நான் டெய்லி வந்துட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் இன்னைக்கு லாஸ்ட் 2 நாள் தான்றதுனால சமோசாலாம் வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்கலாம், எல்லாருக்கும் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். அச்சா ஓகே, அவங்களுக்கு புரியல அதனால சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அதை இது பண்ண போகிறோம். அதனால தான் இவ்வளோ இதுவாக பண்ணிட்டு வந்திருக்கேன் நான். இப்போ நீங்கள் வந்து அதை பண்ணுறது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
दिया तू जब बोलेगा मेरे पास आना।
இவங்க ஸ்கிரிப்டட் பண்ணுறாங்க. ஓகே, vlog கூட ஸ்கிரிப்டட் பண்ணணும்னா இவங்க கிட்ட தான் கற்றுக்கணும். ஏ பாபி அதுக்கோ இவங்க வந்து தியாவோட கிளாஸ்மேட்ஸ்.
ओ
தியா வந்துட்டா.
नहीं आ गए
இன்னைக்கு rakshabandhan, தியா வந்து ராக்கி கட்ட போறா.
ஆமா,
காட்டு, கைய காட்டு, எதுக்கு மறைச்சு வச்சிருக்க?
ஆளுக்குன்னா இங்க பாருங்க,
இது வந்து அந்த சின்ன குழந்தை, அவனுக்கு 5 மாசம் தான் ஆகுது. அதனால இதுதான் கட்ட போறோம் அவனுக்காக கிஃப்ட்.
இல்ல அவன் பேரு தடுமே இருக்கும்.
ஓ தனிமையா? அவ எவ்வளவு அழகா சொல்றா பாருங்க. இப்ப வந்து போய் கட்டணும், ஏன்னா அவங்க இன்னும் 10 நிமிஷத்துல அவங்க ஊருக்கு போக போறாங்க. சீக்கிரம் வாங்க போலாம், வா வா, அவங்களை கூப்பிடு.
மம்மி அதோ
போ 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 போ. இவளோட ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எப்பவுமே நான் ஏதாவது ஒண்ணு புதுசா ட்ரை பண்ணிட்டே இருப்பேன். இவளோட ட்ரெஸ்ஸுக்கும் அவ ஹேர் ஸ்டைலுக்கும் அழகா இருக்குல்ல. அதுவும் இல்லாம முடி இவளுக்கு வந்து என்ன மாதிரியே இருக்கும். அதனால எல்லாருமே அழகா இருக்குன்னு வேற சொல்லுவாங்க. நீங்க எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.
ਲਾ ਦੇ ਮਾੜਾ ਜਿਹਾ ਏਦਾਂ ਫੜ, ਮਾੜਾ ਜਿਹਾ ਲਾ ਦੇ ਜਿੱਦਾਂ ਲੱਗਾ
ਟਿੱਕਾ ਲਾ ਦੇ।
ਛੋਟਾ ਜਿਹਾ ਇਹਦਾ ਹੱਥ ਫੜ ਕੇ ਲਓ ਉਧਰੀ।
ਨਾ ਇੱਥੇ। ਹਾਂ ਦੇਖੀ ਕਾਕੀ ਰੁਕ ਜਾ। ਮੈਂ ਓਏ ਲਗਾ ਦੋ ਹੱਥ 'ਚ
ਬਸ। ਉਹ
ਚਾਕਲੇਟ ਦਾ ਤੁਹਾਨੂੰ ਤਾਂ
ਓ रुक जा पुत, इसको खोल के डालनी है।
தியா இதான் வாங்கிட்டு வந்தா.
ਲੈ ਲਓ, ਫੜ ਲੈ, ਫੜ ਲੈ ਦੀਦੀ।
ਦੀਦੀ ਫੜ ਲੈ, ਫੜ ਲੈ, ਦੀਆ ਫੜ ਲੈ।
ਦੀਦੀ ਤੂੰ ਖੋਲਾ।
ਫੜ ਲਾ।
தியா போறா, இவனுக்கு தான் கட்ட போறா தியா. இல்ல தியா? ஆண்டி பாயோ. அவளுக்கு போட வரல, அதனால இவங்க போட்டாங்க. போன
ਦੀਆ ਪਾਉਣੀ ਚੱਲਦੀ ਆ ਇੱਥੇ ਦੀ ਇੱਥੇ ਲੈ। ਚੱਲ ਪਵਾ।
ਲੈ ਨੀ ਦੀਆ ਤੇ ਰੱਖੜੀਆਂ ਬੜੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਲੈ ਕੇ ਆਈ ਆ।
ਚਲੋ
ਅਰੇ ਦੀਆ, ਚੀਜ਼ੀ ਦੇ ਦੇ।
ਇਹ ਦਿਆਂ ਦੇ ਆ ਦਿਆ ਤੂੰ ਇਹਨੂੰ ਦੇ ਦੇ, ਇਹਨੇ ਆ ਲੈ ਲੈ ਖਾ।
ਤੂੰ ਦੀਆ ਨੂੰ ਦੇ ਦੇ ਉਹ।
ਤੂੰ ਆ ਦਿਆਂ ਦੇ ਦੇ, ਆ ਜਾ ਕੇ ਦਿਆਂ।
ਦੀਆ ਨੂੰ ਫੜਾ ਦੇ।
ਆ ਫੜਾ ਦਿਆਂ।
சந்தீப்க்கு வந்து ராக்கி கட்ட போறோம். அவன் ஏற்கனவே வந்து ஒருத்தவங்க தங்கச்சி அப்படின்னு சொல்லி கட்டிட்டு போயிருக்காங்க. பட் இவன் வந்து அவங்களுக்கு மாமா முறை. அது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கே தெரியல.
ਟਾਈਮ ਕੀ ਹੋਇਆ ਵੀਡੀਓ ਕਾਲ ਕਰ ਲੈਂਦਾ।
தெரியும், மாமா தான் கட்டுவாங்க.
அப்புறம் ஏன் கட்டுறாங்க? இங்க பாருங்க, நானும் கட்டியிருக்கேன், அவங்க எனக்கும் கட்டிட்டு போயிருக்காங்க.
ਓਏ,
ਓ ਰੁਕ ਜਾ।
ਵੀਡੀਓ ਕਾਲ ਕਰ ਲੈਂਦਾ ਉਹਨਾਂ ਨੂੰ, ਟਾਈਮ ਕੀ
ਉਹ ਤਾਂ
தோ
ਹੋਇਆ ਆ?
ਸੁੱਤੀ ਨਹੀਂ ਹੈ।
இது வந்து தியாவோடது பாருங்க. இப்போ தியா வந்து போட்ட போறான்.
ਮੈਂ
இப்போ இது வந்து எனக்கும் சந்தீப்புக்கும். ஏன்னா இவங்க தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்க வந்து எங்களுக்கு கட்டணும். அவங்க வந்து வெளிநாட்டுல இருக்கிறதுனால கட்ட முடியாது, நாங்களே தான் இப்போ கட்டிக்க போறோம் இல்ல சந்தீப்?
ਸਾਢੇ 10 ਹੋਏ ਆ, 10 52 ਆ।
அவங்களுக்கு வீடியோ கால் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. நான் அந்த போட்டோல அழகா இருக்கேன்ல, அழகா இருக்கேன்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.
வேணாம்.
தியா இன்னைக்கு எவ்வளவு அழகா இருக்கால. அவ வந்து அச்சசல் என்ன மாதிரியே இருக்கான்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? தியா சந்தீப் மாதிரி இருக்காளா இல்ல என்ன மாதிரி இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.
ਅੱਛਾ, ਨੀਲੇ ਵੀ ਲੈ ਕੇ ਜਾਣਾ ਹੈ ਨਾ?
ਨਾ ਸੰਦੂਰ ਆ, ਮੈਂ ਮਣੀ ਤਾਂ ਮੈਂ ਮਠਿਆਈ ਲੈਣ ਗਈ ਸੀ।
எப்பா தெய்வமே, எனக்கு எதுவுமே தெரியாது.
ਜਾ ਤੂੰ ਘਰੋਂ ਲੈ ਕੇ ਆ।
இது கேளுங்களேன் காய்ஸ், எனக்கு வந்து நான் இங்க வந்து பிறந்து வளரல.
ਤੁਹਾਡੇ ਲੱਗਾ
நான் இங்க ஒண்ணு பேசிட்டு இருக்கிறேன், நீ அங்க வீடியோ எடுத்துனுக்கிற.
அப்புறம் சொல்லணும்னா எனக்கு தெரியவே தெரியாது, நான் எப்படி பண்ணுவேன்?
ਲਾਇਆ ਹੀ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਕਿਸੇ ਦੇ ਵੀ।
சரி, அப்ப நான் இங்க பேசிட்டு இருக்கிறேன்ல, அது நடுவுல அவங்க பேசுறாங்க, அங்க பேசுறாங்க, அங்க பேசுறாங்க, இப்படிதான் வீடியோ எடுப்பாங்களா?
சரி நீ பேசு. இங்க வந்து இது வச்சாச்சு.
சரி, நானும் பேசுறேன் நடுவுல. ஏன் வையே.
இருக்கிறதுலே சிடுமூஞ்சி நீ தான்டா, ரொம்ப இது. நீ என்ன பண்றதுன்னு உனக்கே தெரியல. ஆனா இவ்வளவு வருஷமா நீ ராக்கி கட்டிட்டு இருக்கிற.
நான் இப்போ பொம்பளைங்க மஞ்சள் வச்சு அது வச்சு இது வச்சுன்னா ஆம்பளைங்க எதுவும் மஞ்சள் வச்சு கோலம் போட்டு இருப்பாங்களா?
இது என்னடா இது சந்தீப், எனக்கு தெரியாது.
ਬਾਥਰੂਮ ਚ ਲੈ ਕੇ ਚਲੇ।
நீ சொல்லணும் இந்த.
காலையில இருந்து 3 4 வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன், ஆனா தெரியாது.
ஆமா, அவங்க எதோ வச்சிருக்கிறாங்க, அது எதுவுமே இல்லை இங்க.
ਲਿਆ ਇੱਧਰ ਨੂੰ ਬੱਤ।
போதே
ਇਹ ਬੰਨ ਦਿੱਤੀ, ਬੰਨ ਦਿੱਤੀ, ਬੰਨ ਦਿੱਤੀ, ਬੰਨ ਦਿੱਤੀ, ਬੰਨ ਦਿੱਤੀ।
தியா எவ்வளவு அழகா கட்டுற பாருங்க.
ਚੱਲ ਇੱਕ ਗੱਠ ਹੋਰ ਬੰਨ ਦੇ।
ਖੁੱਲ ਗਈ। ਆ ਮੰਮਾ ਦੇ ਪਾ ਦੇ। ਕਿੱਥੇ ਆ ਲੈ।
இந்த எடு. இது வந்து ஹுக் இருக்கிறதுனால ஒழுங்கா போட முடியல குழந்தைகளால. சந்தீப் வீடியோ ஆஃப் பண்ணிட்டு நீ வந்து போடு. போட்ட போட்ட போட்டா நல்லா இருக்கா? இங்க பாத்தியா, ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன் நானு.
ம்.
பொண்ணுங்களது தான் ரொம்ப அழகா வருது, உங்களதெல்லாம் வேஸ்ட். இவ தம்பியோடது எடுத்து போட்டுக்கிட்டா. சோ இந்த வீடியோ நாங்க இதோட முடிக்கிறோம்.
தியா இன்னும் போடவே இல்லை.
ਆਦੇ ਮੂੰਹ ਨੂੰ ਪਾਉਂਦੇ ਆ, ਦਿਖਾਣੀ ਆ ਮੈਂ ਅਗਲਾ
அச்சோ, எங்க அவளுது?
ਅਨੂ।
ਹੈਗੀ ਹਾਂ।
ਅੱਛਾ ਅੱਛਾ।
அவகிட்ட கொடுத்துரு, அவ போட்டு.
இல்ல பாதி இது வந்து தியாவோடது.
ம்.
சோ எங்களோட rakshabandhan இப்படிதான் போச்சு. நீங்க யார் யாருக்கு கட்டுனீங்கன்னு
ਚੱਲ
கலா.
சொல்லிட்டு
ਆ ਵੀ ਅਨੂ ਨੇ ਮੂੰਹ, ਇਹਨੇ ਮੂੰਹ ਨੂੰ ਨਹੀਂ ਲਾਇਆ ਦੀਆ ਨੇ ਤੇਰੇ। ਦੀਆ ਉਹ ਲਾ ਪਾਪਾ ਦੇ ਮੂੰਹ ਨੂੰ ਲਾ।
ਹਾਏ ਦੀਆ।
இந்த அப்பா கூட்டி விடு, காட்டு.
ਇੱਥੇ ਬਹਿ ਕੇ ਲਾ, ਇੱਥੇ ਤੂੰ ਬਹਿ ਜਾ।
ம்.
அப்பா கூட்டி விடு.
ம்.
ஓகே, சோ எங்க வீடியோ இத்தோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். பாய் காய்ஸ். பாய் சொல்லுதியா.
பாய்.